கேட்டீங்களடா?
பொறுமை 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 பொறுமை.
பாட்டனை தூக்கி சுமக்கிற நீதி கேட்டீல?
ஆமாம் பாட்டா,
அப்ப உன்ட்ட நான் சத்திய வாக்கு வாங்கி பொண்ணு பொருள் பொருளாதாரத்துக்கு ஆசைப்படாம நல்லது கெட்டது எல்லாத்தையும் கடந்து வந்து வந்து மக்களுக்கு அள்ளி தர சாம்பலுக்கு பழுது இல்லாம உன்னைய வழி நடத்துறேன்னு நான் சொன்னேன்ல.
அது மாதிரி தான் பாட்டா உன் புள்ள இருக்கிறேன்.
ஆயிரம் சோதனை வந்தாலும் எல்லாத்தையும் கடந்துதான் வரணும், அப்பதான் என்னை தூக்கி சுமக்க முடியும் நீதி கொடுத்தல்ல.
ஆமா,
சின்ன சோதனை. டேய்!
உன் பேர புள்ள அது மாதிரி தான் நின்றுருக்கிறேன். உன் குலத்துல அதுதான் ஆசைப்படுறான். நீ கொடுத்ததை ஒத்த ரூபாயா இருந்தாலும் உன் பேர புள்ள பாட்டை கொடுத்தா போதும்னு நெஞ்சில சொந்தர்களா அதான் காப்பாத்துறான்.
சோதனை கொடுத்தா அதை கடந்து வரணும்ல. சோதனை கொடுத்தா கடந்து வரணும்லடா. உனக்கு சோத்துக்கே இல்லாட்டி பாட்டனை தேடி வருவியான்னு சோதிப்பல்ல.
சரி பாட்டா,
என் சோதனைகள்ல அதுவும் ஒண்ணுதானே, எல்லாத்தையும் கடந்து தானே வரணும்.
அது எனக்கு எப்படி தெரியுது பாட்டா?
ஆனா கழுத்துல கத்தி வந்தாலும் அதை காவாந்து பண்ண நான் வர்றேன்ல. நேரா நின்று புடுறா, நேரா நின்றாப்பா.
சரி பாட்டா.
கழுத்துல கத்தி வந்தாலும் அதை காவாந்து பண்ண நான் இருக்கேன்ல.
ஆமாம் பாட்டா.
நான் இருக்கேங்கிற ஒத்த நம்பிக்கையில தானே இன்னைக்கு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க.
ஆமாம் பாட்டா.
அப்படி நீ ரெட்டப்புடி ஏறி அழகு பார்க்கணும்னு கேட்ட, உன்னை நான் ரெட்டப்புடி ஏற்றி பாட்டை பக்கத்திலே நின்று ரெட்டப்புடி ஏற்றி அழகு காட்டினேன்.
ஆமாம் பாட்டா. ஆமாம் பாட்டா.
ஊருக்கு உலகத்துக்கு நீதி சொல்லணும்னா நாய் வா நான் வாய் பூட்டு திறந்த என் பிள்ளைய ஊருக்கு உலகத்துக்கு என் பக்கத்துல நின்று அழகு பார்க்க நீதி கொடுத்தேன்.
ம் ஆமாம் பாட்டா. ம்
தனி மந்தை வச்சு நான் நீதி சொல்றேன்னு சொன்னேன். தனி மந்தைக்கு நான் நீதி கொடுத்தேன், காவலுக்கு நானும் வந்தேன்.
ம்
நீ கேட்ட வரமெல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னேன்.
ஆமாம் பாட்டா.
சொன்ன சொல்லு நான் மாறல.
ஆமாம் பாட்டா.
ஆனா நான் கொடுக்குற சோதனை நீ கடந்து வந்தாதான்டா என் புள்ள.
ஆமாம் பாட்டா. நீ கொடுக்குற சோதனை உசிரே போகிற கண்டிஷனாக இருந்தாலும் செத்தாலும் உன்னோட, வாழ்ந்தாலும் உன்னோட தான் மாட்டா.
உசுரை நான் எடுக்கலையே, ஓ உசுரை நான் எடுக்கலையே,
உசிரே போகிற கண்டிஷனாக நீ கொடுத்தாலும் உன் பேரப்புள்ள உன்னோட தான் நிற்பேன்.
ஓ உசுரை நான் எடுக்கலையே, உனக்கு அண்ணன் தண்ணி இல்லாத நான் பொழப்ப கொடுக்கலையே. எங்க போனாலும் உன் ஜாம்ப பழுது இல்லாம இருக்குல்ல, அதுதான் உனக்கு கோடான கோடி சொத்து.
சரி பாட்டா.
அப்படிப்பட்டவன் தான் என்னைய தூக்கி சுமக்க முடியும். சரியா?
சரி பாட்டா.
எல்லாத்தையும் கடந்து வரணும். சொல்லு வரும், சொல்லு வரும், சொல்லு சுடும்.
அதனால தான் பாட்டா உன் பேரப்புள்ள துணிச்சு வரேன்ருக்கேன்.
உன்னை ஏக்கம் தூக்கம் பார்க்குவாங்க, உனக்கு ரெட்டை வேஷம் போடுவாங்க, உன் முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று பேசுவாங்க, உனக்கு கழுத்துலே கூட கத்தி வரும்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
எல்லாத்தையும் கடந்து வந்து நிற்கிறான் பாரு, என்ன தூக்கி சுமக்கிற புள்ள.
சரி பாட்டா.
அப்படி நின்னாதான்டா காலத்துக்கு நின்று பேசுவேன் நானு. என் பிள்ளைய எவனாலையும் கட்டி மறிக்க முடியாத நீதி கொடுத்துருக்கல.
சரி பாட்டா. ஆம் பாட்டா.
அப்ப இதையும் கடந்து வா.
சரி பாட்டா.
அப்படி ஏழு நாளைக்குள்ள மாத்தம் பண்ணி கொடுத்துறேன்.
சரி பாட்டா.
இதை சொன்னதும் நான் தான், இதை சொன்னதும் நான் தான்.
சரி பாட்டா.
சரியா? ஏழு நாளைக்குள்ள நீதி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
இதுல இருந்து வெளிக்கொண்டு வந்துடுறேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
அதுதானே வேணும். பொருளாதாரம் கொஞ்சம் இடர்பாடாகி கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகிற மாதிரி ஆகி போச்சு, இவ்வளவுதானே.
சரி பாட்டா.
இதுதானே உன் நீதி. அதை நான் மாத்தம் பண்ணி கொடுத்துட்றேன். சரியா?
பாட்டா, உன் பேர பிள்ளைக்கு கொஞ்சம் நல்லா படிப்பை கொடு.
அது நான் பார்த்துக்கிறது.
எனக்கு பொண்ணு பொருளாதாரம் ஆசை பசங்க எதுவும் எனக்கு வேணாம்.
உன் பேர பிள்ளைங்கள படிப்பை கொடுத்து மேலே ஏற்றி கொடு.
அப்படி அப்படி நீ வாழ்ந்து வர்றப்ப நான் கால நேரம் பார்த்து என் புள்ள நீதி மாறாம வாழ்ந்து வரியான்னு பார்த்து அந்த நேரங்காலம் பார்த்து உனக்கு வேணுங்கிறத நான் கொடுத்துருவேன்டாப்பா.
சரி பாட்டா,
சரியா? நான் கொடுத்த நீதி சத்திய வாக்கு அதான் இருக்கலாம். ஆனா என் புள்ள வழிமுறை மாறாம வர்றப்ப உனக்கு வேணுங்கிறத கால நேரம் பார்த்து நான் கொடுத்துருவேன். சரியா?
சரி பாட்டா,
பாட்டை மாதிரி நீ எல்லாத்தையும் இழந்து நிற்க தேவையில்லை. வழிமுறையோட வா, நான் உனக்கு வேணுங்கிறத நேரம் வர்றப்ப கொடுப்பேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? வேற என்ன வேணும்?
எனக்கு வந்து இப்போ இந்த வயக்காட்டு பிரச்சனை வந்து இப்போ பணம் கொடுத்தவங்க வந்து கேட்குறாங்க பாட்டா, வாங்குறவங்க ஒதுங்கி நிற்கிறாங்க.
ம் ம்
அதனால பாட்டை எனக்கு துணைக்கு வந்து முடிச்சு கொடுத்து தான் வந்தேன். எனக்கு வேற எதுவும் வேணாம், பாட்டை நீ வந்து எனக்கு முடிச்சு கொடுத்தா போதும்.
ஈரேழு பதினாலு நாளைக்குள்ள உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன். நீதி உனக்கு.
முப்பது நாளில் கேட்குறாங்களா பாட்டா?
நான் பதினாலு நாள் தானே சொன்னேன்,
பதினாலு நாளுக்குள்ளே முடிச்சிடன்ட்டாரு.
சரி பாட்டா,
நீதி உனக்கேன்னு சொல்லிட்டேன். சரியா?
சரி பாட்டா,
உன் வாசக்காரனுக்கு காணிக்கை எடுத்து வச்சு மண்டிட்டு போ. சரியா?
சரி பாட்டா.
போகலாம். என்ன வராண்டி?
கை கட்டாதீங்க பின்னாடி.